பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஒன்பது ஆண்டு ஆட்சியில் பிரதமர் மட்டுமல்ல, ஒரு மத்திய அமைச்சர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. எதிர்க்கட்சிகள் வைத்த போலி ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உச்ச நீதிமன்றமே கண்டனம் தெரிவித்தது. ஆனால் திமுக அரசில் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. ஒரு அமைச்சர் பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். பல அமைச்சர்கள் அமலாக்கத்துறை விசாரணை வளையத்தில் உள்ளனர். மக்கள் பணத்தை முதல்வர் ஸ்டாலினின் மகன் மற்றும் மருமகன் கொள்ளையடித்தது குறித்து மாநில நிதி அமைச்சரே கூறியுள்ளார். தினம் ஒரு ஊழல் வெளிப்படுகிறது. இதற்கெல்லாம் தீர்வு என்ன?
வணக்கமுங்க, அண்ணாமலை பேசுறேன். நல்லா இருக்கீங்களா? என் மண் என் மக்கள் பயணத்தில் நீங்கள் இணைந்தது மகிழ்ச்சி. வாருங்கள், சேர்ந்து பயணம் செய்வோம்.